வணக்கம் நண்பர்லை நான் உங்கள் ஹார்டுவேர் தமிழில் நீங்கள் ட்ரெயில் நம்பர் பார்த்துலாம் ஃபர்ஸ்ட் ட்ரைல் நம்பர் எட்நூற்றி முப்பது எட்நூற்றி நாற்பது செகண்ட் ட்ரெயில் நம்பர் நூற்றி எழுபத்தி நாலு ஏழுநூத்தி அறுபது நம்பர் வச்சு கெஸ்ட் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் நம்பரை கெஸ்ட் பண்ணிக்கோங்க கேரளா லாட்டி இருபத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்றைக்கி ரிசல்ட்டு ஐநூற்றி நாற்பத்தி நாலு ஐநூற்றி ஒன்பது ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நான் உங்கள் ஹார்ட் ஒர்க் தமிழாக கேரளா லாட்டி இருபத்தி ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஃபிஃப்டி ஃபிஃப்டி நூற்றி இருபத்தாறு ட்ரா கெசிங் பார்த்திடலாம் இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனல் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூட வந்து பில் ஐக்கனை பிரஸ் பண்ணிக்கோங்க பில் ஐக்கன் பிரஸ் பண்ணும்போது ஆளுங்க பட்டன் வரும் அந்த பட்டனை மறக்காமல் அமைதி வச்சுட்டீங்க அப்படின்னா நம்ம டெய்லியும் போடுற வீடியோ நீங்கள் தேடாமலேயே மொபைலுக்கு வந்துடும் இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்க ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குறது நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாமல் கூட போய்ட்டு முடிஞ்சது இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க திஸ் வீடியோஸ் ஒன்லி கே சிங்ஸ் நோ பெட்டிங் ஜஸ்ட் என்டர்டைன்மெண்ட் ஒன்லி ஃப்ரெண்ட்ஸ் அந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்க கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேண்டாம் ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்க போகும் ஒரு ஃப்ரீ கெஸ்ஸிங்ஸ் வீடியோ நம்பிக்கை வேறு எந்த நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுனா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம் நண்பர்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம் அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி என்ன பெண்டிங் டார்கெட்டை பார்த்துடலாம் ஏ போல் ரெண்டு வந்து முப்பது நாள் மூணு வந்து இருபத்தி மூணு நாள் சைபர் வந்து இருபது நாள் ஆறு வந்து பத்து நாள் எட்டு வந்து பதிமூணு நாள் ஆகுது ஏ போல் ஒரு ரெண்டாம் நம்பர் அல்லது வந்து நம்பர் வாய்ப்பு இருக்கு இருபது நாள் எட்டு பதினாறு நாள் ஒன்பது வந்து ஒம்பது நாள் முப்பது மூணு வந்து நாள் ஆகுது ஒரு அல்லது வாய்ப்பு இருபத்தி மூணு ஒன்று பதினெட்டு நாள் அஞ்சு வந்து பதினேழு நாள் மூணு வந்து பதினோரு நாள் ஏழு வந்து பன்னெண்டு நாள் ஆகுது சிபோரில் ஒரு ஒன்றாம் நம்பர் அல்லது அஞ்சா நம்பருக்கு வாய்ப்புகள் இருக்கு இதுதான் நம்மளோட பெண்டிங் கிட்டே இருக்குது ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நான் ஏபிபிசி நம்பர்ஸ் பார்த்துருவோம் பதினஞ்சு பதினாலு பத்தொம்பது தொண்ணூற்றி ஒன்று ஐம்பத்தி ஒன்று ஐம்பத்தி நாலு ஐம்பத்தி ஒம்பது தொண்ணூற்றி அஞ்சு நாற்பத்தி ஒன்று நாற்பத்தஞ்சு நாற்பத்தி ஒம்பது தொண்ணூற்றி நாலு பன்னெண்டு இருபத்தி ஒன்று அப்படின்னு கொடுத்துக்குறோம் இது ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஏசியோ இருக்கிற பைப்புகள் இருக்குது இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது எல்லாமே கெஸிங் தான் உங்களோட கெஸிங்கு என் கெசிங் மேட்ச் ஆச்சுன்னா இந்த நம்பர்ஸ் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் மை டார்கெட்டில் பதினாலு நாற்பத்தி ஒன்று பத்தொன்பது தொண்ணூற்றி ஒன்று ஐம்பத்தி நாலு நாற்பத்தஞ்சு ஐம்பத்தொம்போது தொண்ணூத்தஞ்சுன்னு கொடுத்துருவேன் இந்த டார்கெட்டில் நம்ம கொடுத்துருக்கூடிய எண்கள் ஒரு கணக்குல வருது அப்படிங்கிற பாருங்க வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணி வெட்டி பெற்றுக்கோங்க வணக்கம் நண்பர்களே நான் உங்கள் ஹார்ட் தமிழா ஸோ இன்றைக்கு பார்த்துக்கிங்க இப்படி ஒரு முக்கியமான ஒரு விஷயம் யூடியூப்பில் பார்த்திங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்திங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து நமக்கு மெயில் வந்துட்டே இருக்குது ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க ஓகேங்களா நம்ம ஹார்ட் ஒர்க் தமிழான்னு போட்டு அது பக்கத்திலே சப்ஸ்கிரைபன் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் இந்த ஜாயின் பட்டன் அப்படின்ற ஒன்று இருக்கும் இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண இருக்கிற மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும் தான் ஓகேங்களா இது யூ யூடியூ டூ யூடியூபே வந்து பார்த்திங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான் ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம் இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் அதை ஜாயின் அப்படிங்கிறத பட்டின அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க அந்த ரூல்ஸ் பிறகு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா அது யூடியூப்பே கொடுக்குற ரூல்ஸ் தான் நம்ம செட் பண்ணுறதில்லை ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா இது உங்களோட விருப்பம் மட்டுமே இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படின்லாம் விட்டுருங்க இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது ஓகே நண்பா இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று பிளான் ரெண்டு ரெண்டு பிளான் இருக்குது ஓகேங்களா இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டுருக்கீங்களா ட்ரிக்கி வீடியோ கேட்டுருக்கிறீங்க ஸோ இந்த ட்ரிக் வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும் ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனலில் ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன் அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிவிட்டாங்க யூடியூப்லேருந்து ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் அந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க அதனால் வந்து அது உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டு வந்து இது பண்ணியிருக்கு அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன் தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானை நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்திங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபர்ஸ்ட்டு ஓகேங்களா இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூபில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்திரி நான் உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து அதை ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும் அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும் ஓகேங்களா இது வந்து பிளான் ஒன்று இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் ஓகேங்களா கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக்கி வீடியோவும் கொடுக்கப்படும் அது கூட ஆல்போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட் ஃபோர் டிஜிட் இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக்கி வீடியோ மட்டும்தான் கிடைக்கும் அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும் இதை நீங்கள் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக்கி வீடியோவும் கிடைக்கும் அது கூட சேர்ந்து ஆல்போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட்டு ஃபோர் டிஜிட்டல் எல்லாமே கிடைக்கும் சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும் ஓகேங்களா ஸோ இந்த மாதிரி மெத்திரியல் நம்ம கொடுத்துருக்குறோம் இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க இது எல்லாத்துக்கும் தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் இந்த ஜாயின் பட்டன் அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம் விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம் இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோ கேட்டு இருக்கீங்க இல்லையா அவங்களுக்காக இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கேன் இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக முடியும் இதில் ஜாயின் பண்ணுறீங்க மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும் மற்றவங்களுக்கு வராது இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு நான் கொடுக்கல இந்த இதில் பிளான்ல ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும் ஓகே நண்பர்களே விருப்ப இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்முலா ஆள்படுபத்துவோம் இன்றைக்கான ஃபார்முலா பார்த்துட்டு நமக்கு கிடைச்சிருக்கிற நம்பர்ஸ் ஒன்றாம் நம்பர் கிடச்சிருக்கு திரும்ப அஞ்சா நம்பர் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அதனால் அஞ்சாம் நம்பர் கொடுக்குறேன் ஒன்று அல்லது அஞ்சு தான் வந்து நம்மளோட கணக்கில் அதிகப்படியான கணக்கில் வருது எல்லா இடத்துலையுமே ஒன்று அஞ்சு தான் மேட்ச் ஆகுது அப்படி பார்க்கும்போது இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராது உள்ள வரணும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டும் தான் உங்களுக்கும் ஆள் போர்டில் அஞ்சா நம்பர் இருக்கா இல்லை ஒன்றாம் நம்பர் இருக்கான்னு சொல்லி பாருங்கள் என் கெஸிங்கில் வந்து ஒன்றாம் நம்பர் அஞ்சா நம்பர் ஸ்ட்ராங்காக வரதுனால நான் ஆல் போர்டில் கொடுத்துருக்கிறேன் இது கெசிங்க மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது உங்களோட கெஸிங்க என் கசிங்க ஒரே மாதிரி மேட்ச் மட்டும் இந்த நம்பர்ஸ் நீங்கள் லிமிட்டாக ட்ரை பண்ணி பாருங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்னைக்கு நம்ம கிடச்சிருக்கிறேன் ல பாத்த இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா திரும்ப நம்பர் நம்பரிட்டன் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னா ஒரு பவர் நாலா நம்பர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது ஸோ நாலு ஒன்பது தான் நம்மளோட கணக்கில் அதிகப்படியான கணக்கில் மேட்ச் ஆகுது பிசியில் நாலு அல்லது ஒன்பது தான் எல்லா இடத்துலையும் மேட்ச் ஆகுது உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆச்சுன்னா இது தாராளமாக ட்ரை பண்ணுங்க தில்லுக்கு திண்டு பிசிலேயே கொடுக்குறேன் போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் நாலா நம்பரு ஒன்பதாம் நம்பர் நான் கொடுக்குறேன் உங்கள் கணக்குல வருதாங்கிறத பார்த்து லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க இது கெஸ்சிங்க மட்டும் பாருங்கள் நண்பர்களை ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பால்மா த்ரீ டிஜிட்டை பார்த்துருவோம் இன்றைக்கான பால்மா த்ரீ டிஜிட்டை பொறுத்து வரும் இரநூத்தி பதினஞ்சு இரநூத்தி பதினாலு இரநூத்தி பத்தொம்பது இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்று இரநூத்தி ஐம்பத்தி ஒன்று இரநூத்தி ஐம்பத்தி நாலு இரநூத்தி ஐம்பத்தொம்பது இரநூத்தி தொண்ணூற்றி அஞ்சு இரநூத்தி நாற்பத்தி ஒன்று இரநூத்தி நாற்பத்தஞ்சு நூற்றி நாற்பத்தி ஒம்பது நூற்றி தொண்ணூற்றி நாலு ஐநூற்றி பன்னெண்டு ஐநூற்றி இருபத்தி ஒன்னு எடுத்துக்கிறது ஒரு பிசி வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது அது திரு டிஜிட் கிடைக்கலாம் ஸோ கணக்கில் எப்படி வருது அப்படிங்கிறத பார்த்து லிமிட் ஆகிட்டு எடுத்து ட்ரை பண்ணி வெற்றி பெற்றுக்கோங்க இத கெஸிங்கை மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஹார்ட் ஒர்க் நோய் ஃப்ரெண்ட்ஸ் ஹார்ட் ஒர்க்கு ஃபுல்லாக போட்டுக்க நீங்களும் போடுங்க சூப்பராக வின் பண்ணலாம் நமக்கு சப்போர்ட் இருக்கிற அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி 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 சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டு உங்கள் சப்போர்ட்டுக்கு என்று நன்றி நண்பர்களே ஓகே நண்பர்களே நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே ஆல் பெஸ்ட் தேங்க்யூ